இதுதான் பாபா அஞ்சு வீட்டுக்கு பிச்சை எடுக்க வருவாங்க இல்லையா, அது ஒரு வீடு. இது லட்சுமி பாய் இருந்த வீடு. சின்ன குழந்தையா இருப்பாங்க. தீபாவளி அன்னைக்கு எண்ணெய் கொடுக்க மாட்டாங்க. அம்மாவோட வீடு இது. ஒன்பது காயின் கொடுப்பாரு பாபா. இதெல்லாம் சீரடி தான். ம்.
வழுக்கள் எல்லாம் கேட்டால் அடி விழ போகுது. வழுக்கள் இருக்கிற மாதிரி கேட்டேனாங்க. அது வந்து தண்ணி குறைவாக வேண்டி கொடுக்கலாம்.
கடையில் நாங்கள் புறாக
எத்தனை கிலோ கணக்கும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வேண்டிட்டு இதில் நிறுத்து வச்சுட்டு போனீங்கன்னா ஒரு டைமுக்கு வந்து அவை எடுத்துண்டு துவாரா மேலே கொண்டு அந்த நெருப்பில் வைப்பினமா. நாங்கள்
ஆ பாபா கொடை பிடிச்சிட்டு இருக்காங்க. அது இந்த இடம் தான்.
அது இல்லாத திருப்பழனி தைப்பூச அன்னதான சங்கம் வந்து கேலிக்கெட்டில் இனிஷியலாக தொடங்கினது. அப்போ ஆரம்ப காலத்தெல்லாம் வந்து எல்லா வீட்டுக்கு வீட்டுக்கு போய் அரிசி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு பழனி மேலேயே போய் அன்னதானம் பண்ணிட்டு இருப்பாங்க.
வணக்கம். இருந்து இன்றைக்கு ஆறாம் தேதி புதன்கிழமை, சாரி புதன்கிழமை முதல் ஒழும்பினோடனே ஃபார்மசிக்கு தான் போகிறோம். எல்லாருக்கும் வருத்தம் பாருங்க, ஒட்டை நிற்கிது. அம்மா ஏன் இப்படி அடிச்சிட்டு போகிறாங்க?
ஏற்றி விடுவேன் நான். இவர் இருந்தா ஒரு இருப்பேன். ஐயோ
ஓ ஒட்டை நிற்கிது பாருங்க. இங்கே கணக்கு ஒட்டை நிற்கிது. குதிரை குதிரை ஒட்டம்.
அதுக்கு எங்களை கூட்டிக்கிட்டு போறீங்க இல்லையா?
இது ஒரு கோயில் உண்டது, இதுக்கும் போகணும். இப்போ ஃபார்மசியில் போய் மருந்து வேண்டி எல்லாருக்கும் கொடுத்துட்டு நாங்கள் திருப்பி இங்கே இருக்கிற கோயில்கள் கொஞ்சம் பார்க்க போகிறோம். இது என்ன கோயில்?
எது?
இது
இது வந்து இவங்க இந்த ஷிரடி ஊருக்காரங்க இருக்கிறாங்கல்ல,
ஆ அவங்க ஆ வீடோ
பாபா இருக்கிறான்.
ஒரு எடுத்துட்டு வடியாடா. இங்கே சீரடி ஆக்கள் சேர்த்து இதில் ஒரு கோயில் ஒன்று கட்டியிருக்கணும். பாபாக்கு பாபா பூசை நடக்குது. உடுப்பு மாத்தினா இந்த பின்னால வந்து கோன் அடிக்க பயமாகல, டக்கண்டில் அடிக்கணும் கிட்ட வந்துட்டு. சரி, ஒட்டகத்துல ஏறாடியும் ஒட்டகத்தோட போயாத ஒரு வீடியோ எடுப்போம்.
இதுலேயே ஃபோன் பண்ணலாமா? லைவா?
இல்லை, இது கேமரா இல்லை.
அதான் நான் நினச்சேன் இதுலேயே ஃபோன்லேயே பண்ணல, ஃபோன்லேயே பண்ணுறேன்.
நீங்கள் யூடியூப்ல எல்லாம் வருவீங்க. உங்களோட பேர்?
என் பேர் மாணிக்கம்.
மாணிக்கம். ரஜினி தம்பியோட டிரைவர் வேலை செய்கிறார் அவர்கிட்ட கொம்பனியில். ஆக்களை கூட்டின்னு வருவினம். அது வந்தால் இங்கே கூட இந்தியா ஃபுல்லாக சுற்றி காட்டினோம். என்ன நல்ல ஆக்கள், சர்வீஸ் சூப்பர். நீங்கள் எல்லாரும் வரலாம் அவ நம்பி.
அக்கா கார்ல போய் வேணும் வந்து கொடுத்துட்டு போயிரு.
ஃபார்மசிகள் ஃபார்மசிக்கு போய் எங்களுக்கு கொஞ்சம் எனக்கு ஒரு ஐம்பது வீதம் ஓகே இருக்குது. இப்போ அவையல் பாவம் பண்ணுறதுக்காண்டி எல்லாருக்கும் வருத்தம். எங்களை நல்ல வடிவாக பார்த்து கொண்டது எங்களுக்கு வருத்தமாக இருக்க. இப்போ நாங்களும்
எல்லாம் மக்கள் வந்து தங்குறதுக்காக தான் பண்ணியிருக்காங்க. வேற ஊர் நாட்டுக்காரங்க எல்லாம் தனித்தனியாக தான் இருக்கிறாங்க. இங்கே யாருமே கிடையாது.
அதான கிடையாது. எல்லாம் எவ்வளோ சனம் வந்து போகுது. என்ன நார்மல் நாள்லேயே இவ்வளோ சனம்னா அந்த ஒரு விசேஷங்கள் இருக்குமில்ல பாபாட.
ஐயோ, இப்போ இப்போ கூட்டம் குறைவு.
ஆ
இல்லைன்னா நாளைக்கு ஃபுல்லாக இருக்கும், ஹவுஸ்
நாளைக்கு நம்மளா கூடும் தானே.
ஆ
ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்துடுவாங்க சாயந்தரத்துக்குள்ளே எல்லா ஆட்களும் வந்துடுவாங்க, நிறைய ஆட்களும் ஃபுல்லாக இருக்கும்.
வியாழக்கிழமை என்ன ஃபுல்லாக இருக்கும் என்ன நடக்கவே இல்லாது நல்ல காலம்.
வேலைக்கிழமை ஐயோ ஃபுல்லாக ஆள்.
நாங்கள் நாளைக்கு பயணம்.
ம்
ஆனால் நாளைக்கு ஒருக்கா போயிட்டு போய் இன்றைக்கும் போவோம் ஒரு பூசைக்கு. நாலு தரம் பூசை, நாலு தரமா எத்தனை நேரம் கிட்டத்தட்ட பூசை நடக்குது?
பூசை நாலு பேரும்.
ஆ நாலு தரம், நாலு தரம்.
பூசைக்கு போயிடாத நாங்கள் சும்மா போயிட்டு வரோம்.
ஓ அதானா.
பூசைக்கு போயிடாது முன்னுக்கு விடையாங்க அந்த கியூல போய்.
ம் வடிவா வலிக்கிறதியாச்சு இப்போ. அப்போதான் உடுப்பு போட்டு பொட்டு பொட்டு. இன்றைக்கு நாங்கள் மூன்றாவது நாள் சீரடியில் நிற்கிறோம் பாருங்க. அண்டு வந்த நாள்ல இருந்து சனம் கொட்டியண்டே இருக்குது. அவ்வளவு சனமாக இருக்கு. இது பார்க்க சந்தோஷமாகவும் இருக்கு. இவ்வளோ சனம் வந்து இதை மெயின்டைன் பண்ணி இந்த இடங்களெல்லாம் ராத்திரி எல்லாம் கூட்டி நீட்டாக்கி இவ்வளோ க்ளீனாக இருந்திருக்கு. இவ்வளோ சனம் வர இடத்துல நல்ல துப்புரவாகவும் இருக்கு இடங்கள்.
இது லைவாகவே போய்கிட்டே இருக்கும்.
மல்லிகைப்பூ ஆசையா இருக்கு கண்டோடனே.
இது வந்து இருபது ரூபா.
नहीं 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 वो पदी पदी पदी
இது
எவ்வளவா
இல்ல சரியில்லை வாங்க.
இது என்ன எவ்வளவா அது?
ఇరవై ఇరవై
பீஸ் இருபது ரூபா.
ஆ தர இருபது ரூபாய் தர.
అమ్మా యాభై का మూడు ఫిఫ్టీ का త్రీ దస్ రూపాయలు డిస్కౌంట్.
அது பிரச்சனை. இது முல்லை, முல்லை என்ன இது? இது
இது முல்லை.
இது முல்லை.
இருபது ரூபா தருது.
இது காலி பீஸ்
ஏன்னா சின்ன சின்ன நேரம் இல்லை. இந்தியாவுக்கு வந்தால் மல்லிகைப்பூ வைக்கணும் மட்டும் யோசனை. இப்போ மல்லிகைப்பூ வச்சுட்டேன் ஆசையில் இருபது ரூபாய்க்கு வேண்டி சின்னனா வச்சுனேன். என்ன பெருசாண்டா கொஞ்சம் இதாக இருக்குமென்ட்டு. ஆனால் இல்லை நல்ல வாசம் முல்லைப்பூ. இது மல்லிகையில் இது முல்லைப்பூன்னு நினைக்கிறேன். நல்ல வாசமாக இருக்கு.
துவரகாமையில் கூட்டத்தை பாருங்க.
இந்த இன்றைக்கு பாபா என்ன கலர் உடுப்பு போட்டுக்கிறேன்?
ஆரஞ்சு கலர் இன்றைக்கு அப்படியே இருக்கு. இல்லை லைவ்ல போயிட்டே இருக்கும். பூசை முழுக்க வெளியில அவ்வளோக்கு மந்திரங்கள் எல்லாமே வெளியில கேட்கும். இரவிரவா அது கேட்டுட்டே இருக்கும், சத்தமாக கேட்டுட்டே இருக்கும். கோயிலில் நிற்கிற ஒரு ஃபீலாகவே இருக்கும். மாதுளம்பழத்தை உடைச்சி ஒரு கப்பில் போட்டு வித்தாண்டு இருக்கிறார் பாருங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழில் செய்து பிழைக்கணும். அது இந்த இடத்துல ஆட்களுக்கு ஒரு தொழிலாகவும் அமையுது. என்ன நல்ல ஒரு கோயிலால எத்தனையோ பேர் உழைக்கிறாங்க. என்ன உண்மையில அது உண்டு. எத்தனையோ பேருக்கு வேலை வாய்ப்பு உழைப்பும் இருக்கு. ஒரு ஒரு மனிதரால இவ்வளவு ஒரு ஊரே சண்டைக்கு ஒரு அதெல்லாம் அது சந்தோஷம்தான். போடுற பாபா இப்போ கிட்டடியில தான் திறந்தாம். ஒரு பத்து மாசம் இருக்குமா. அதான் நான் ஒரு வீடியோக்குள்ளேயும் காணையிலேன்னு யோசிச்சேன். நான் உண்மையிலே நல்லா இருக்கு. இப்போ தான் நல்லா வேலை நடந்துட்டு இருக்குது. என்ன முடிவே இல்லை, வடிவா முடிவடையலை. வேலை நடந்துட்டு இருக்குது. வடிவா எல்லாம் கட்டினம் கல்லால் நல்ல வடிவா இருக்கு. விடவில் பார்க்க லைட்டுகள் அதுகளோட எல்லாம் ஒரு சின்ன தொழில் ஏதாவது கொண்டு வந்து விற்று காசை கொண்டு போகலாம். இது நூறுரூவா. எவ்வளோ எவ்வளோ தாள் இருக்கு?
இது ஐம்பது, இது ஐம்பது,
இது ஐம்பது,
அஞ்சூறு
அஞ்சூறு அஞ்சூறு. இது அம் இது ஐம்பது. எல்லாத்துலேயும் காந்தி தாத்தா தான் இருக்கிறார் கூடுதலாக. என்ன மற்றது இருபது.
எல்லாத்துலேயும். அது இருபது.
ஓ இருபதுலேயும் காந்தி தாத்தா இருக்கிறார்.
என்ன விலை இது தண்ணி?
அஞ்சூ அஞ்சூறுரூவால இருந்து தான் ஆரம்பிக்குது காசு. அவர் எடுக்கிற அவருக்கு நல்ல செல்வாக்கு இருக்கு இந்த கோயில்ல ரஜினிக்கு. வணக்கம் வணக்கம், காலை வணக்கம், ஓம் சாய்ராம். அவரை போனா அங்க எல்லாருமே தெரியும். அதான் அவர் நேரம் லேட் ஆயிட்டு. ஓம் சாய்ராம். போட்டோ எடுக்கலாம் மிரட்டமா. தானே இது வந்து அந்த பாபா சாஞ்சு நின்ற இடம். இந்த இடமா?
ஆ
ஓகே.
ஆ பாபா கொடை பிடிச்சிட்டு இருக்காங்க.
ஓ
அது இந்த இடம் தான். எல்லாம் வந்து நானே ரொம்ப நாளாக துவாரகாமை தான் நினச்சேன்.
ஆ
தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. ஆ இந்த பில்டிங் தான் ஃபஸ்ட்டு.
ஆ இந்த ஆ அந்த சாஞ்சி கூட அவர் பக்கத்துல நிற்கிற யாருன்னு சொன்னீங்க?
பக்கத்து பூட்டி கையை பிடிச்சிட்டு இருக்காரு, பின்னாடி கொடை பிடிச்சிருக்கு பாபுஜி ஷிண்டே. அப்புறம் டாங்களே வீட்டுக்கு தான் சாப்பிட போகிற பாபா. நேற்று கூட்டு போனால் நேற்று
இந்த இடம் என்ன? ஓ
இதில் மேலே ஒரு அம்மா இருந்தாங்க, தவறி போயிட்டாங்க. அவங்க வீட்டில் வந்து அந்த பில்டிங்கில் பாலாஜின்னு சொல்லி பாலாஜின்னு சொல்லி பாலாஜி பக்கத்தில் உள்ளது பாலாஜி.
இங்கேயா? இந்த இதான் பாட்டியார் போட்டு.
அவங்க தான் வந்து பாபாவுக்கு வந்து பாபா இருந்த காலத்தில் இந்த இது வாசிப்பாங்களா அவங்க குடும்பத்தில்.
ஆமாம் ஆமாம்,
பாபாவோட லங்கோடு இருக்குது அவங்க வீட்டில்.
ஆஹா வச்சுருக்காங்க.
ஆனால் அந்த பாட்டி இறந்து போயிட்டாங்க, இப்போ தான் தவறி போயிட்டாங்க.
இதெல்லாம் அப்போ அப்போ உள்ளது
ஆ, அப்படியே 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 இருக்குண்ணே.
பழசு.
ஆ
இதான் லட்சுமி பாய் ஷிண்டே. இவங்க லட்சுமி பாய் ஷிண்டே. இது வந்து மாசபதி. இது வந்து லட்சுமண் மாமா.
Lakshman Mama son Bappaji, he is old, he is young. Balaji Pilaji Guru सनई बजाते थे।
இவங்க வீட்டில் தான் அந்த இது இருக்கு. நான் சொன்ன மேலே லாங்கோடு
हाँ, थर्सडे बाबा पालकी सनई बजाते थे।
அந்த குழல் மாதிரி இப்போ வாசிப்பாங்கல்ல, அப்படி நீட்டாக உழைக்க.
ஆமாம், கஷ்டம். பாபாவோட பால்கி நடக்கும், ஊரில் பால்கி ஊர்வலம். அதுக்கு அவங்க குடும்பத்துலேருந்து இங்கே வந்து இந்த இது சாரி பாண்டுரங்கர்.
அது பழைய காலத்து
இது வந்து இவங்க குடும்பத்துக்கு தான் கிடச்சிது, லக்ஷ்மண் மாமாவுக்கு தான் கிடச்சிது. எப்படி கிடச்சிதுன்னா, பண்டரிபுரத்தில் போயிட்டு சாமி கும்பிட்றாரு. கும்பிட்டுட்டு ஆற்றுல குளிக்க முடியாமல் விட்டுட்டு வந்துட்டாரு. லாஸ்ட்டில் இங்கே வந்தோன்னா பாபா திருப்பி அனுப்பி விடுறாரு. ஏன் நீ விட்டுட்டு வந்த, எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்து அப்பவும் இந்த இடத்துல பிரதிஷ்டை, பாபா இருந்த காலத்துல பிரதிஷ்டை
அந்த
பண்டரிநாதர். அது ருக்மணி. இது தெரியும் தானே. இவர் வந்து துக்காராம் மகாராஜ், ஞானேஸ்வர் மகாராஜ்.
वो आषाढ़ एकादशी को स्नान करने की जाती है चंद्रभागा रिवर में। तो बाबा बोले वहाँ एक आपके पाव को स्टैचू लगा है अपने को शिरडी में पंढरी नहीं मंदिर।
Okay,
After my father I am fourth generation.
God bless you.
Bombay local मिलते बाद में।
हाँ,
ओके सर,
कब आए?
हो गया, दो दिन हो गया।
<laughs> யா என்ன ஒரு இப்போ இது வந்து அந்த பாபாட உ- ஆ, உறவினர்கள் மாதிரி அவர் வந்து அந்த இதுகள் கொடுத்தன்னு அவர் சொன்னவர் தானே. இது வந்து அந்த பாபா சாஞ்சு நின்ற இடம். இதெல்லாம் பாபா நடந்து திரிஞ்ச இடங்கள். அதில் க அதுகளை பிரதிபலிக்கிற மாதிரி தான் அந்த வீடுகளுக்கு போனேன். இப்போ நாலாவது ஜென்ரேஷன் சொல்லி பாபா அந்த ஒரு இது சு- சுவாமி கொடுத்தண்ட அந்த வீட்டை தான் இப்போ போய் பார்த்துட்டு வந்தாங்க. அது பழமை அழியாமல் அந்த கதவுல இருந்து அந்த மாணிப்படியெல்லாம் அதெல்லாம் மாற்றாமல் அப்படியே வச்சிருக்கணும். பட அந்த கோயிலை சுற்றி அவர் செய்த இதுகளை தான் இப்போ பார்த்தண்டு வாரம். எங்கெங்கே போனவர் என்னென்ன அந்த சி- படங்கள்ல இருக்கிற அந்த சாஞ்சு நின்ற இடம் எல்லாம் இப்போ முதல் பார்த்தது. இப்படி இப்படி பாபா நின்ற இடமே பார்த்துண்டு வாரோம். இந்த இடமே ஒரு கோ கோயிலாக மாறின மாதிரி தான் இருக்குது. பாருங்க, ஒரு கொஞ்சம் க- அவர் கிட்டத்தட்ட பத் பதினெட்டாம் ஆண்டு நடந்த அதுக்கிடையில இவ்வளோ வித்தியாசங்கள். இந்த ஒரு ஒரு நூறு வா எவ்வளோ கடை, என்ன உண்மையிலே எத்தனை கடைன்னு எண்ண முடியாத அளவுக்கு.
மனசுக்கு நிம்மதி.
இவ இங்க இருக்கிறவைக்கே தெரியுமோ தெரியல கடை. ஆ.
இந்த விறகு கடை ஒன்று இருக்குது. இந்த விறகு கடையில் நாங்கள் விறகு வேண்டி கொடுக்கலாம். எத்தனை கிலோ கணக்கும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வேண்டிட்டு இதில் நிறுத்து வச்சுட்டு போனீங்கன்னா ஒரு டைமுக்கு வந்து அதை எடுத்தாண்டு துவாரா மேலே கொண்டு அந்த நெருப்பில் வைப்பினமா. நாங்கள் பதினோரு கிலோ வேணாங்க, இது நூற்றி இருநூறுவாய்க்குள்ளே தான் வந்திருக்கு இந்தியன் காசு. இந்த பதினோரு கிலோவுக்கு நூற்றி எழுபது ரூபா படி வருது. இது துவாரா மாயில் அதில் போடுவினோம் கொண்டு என்ன அதில் வீடியோவில் வரும்.
ஆ டைம் மட்டும் பார்க்கலாம்.
ஒரு டைம் மட்டும்தான் அதில் வீடியோவில் வரும். அது இந்த தொட்டு கும்பிட சொல்லினோம். விறகுகளை எரிக்க போகிற விறகுகள் தானே, தொட்டு கும்பிட்டுட்டு போடுற இந்த விறகுகளை தொட்டு. இப்படி இருக்க இடங்களாண்டே எங்களுக்கு தெரியாது. அப்படி தான் கா சில ஒரிஜினல் வீடுகளாக இருக்கும். இது என்ன பழைய காலத்து எல்லாம் அந்த பழைய கதவுகளெல்லாம் அப்படியே இருக்குது பாருங்க. ஓ உண்மையில நல்லா இருக்குது. இதுகள் வந்து அவர் வாழ்ந்த இடங்கள். இந்த அரச மரம் நிற்கிது.
பாட்டி தவறி போயிட்டாங்க, அதனால் புட்டியே தான் கிடக்கு.
பாருங்க வரேன்.
அங்கே பாருங்க, இதை எடுங்க. மாதவராவ் தேஷ்பாண்டே ஷியாமாவோட வீடு இது.
அப்படியே கட்டி இருக்கணுமோ?
ஆ
இல்லை, இது அப்படியே இருக்கா பழைய மாதிரி?
ஆ அப்பவுமே அப்ப பழைய வீடு தான் அது. இவங்களுக்கு என்ன கொடுத்தாருன்னா கணபதி கணபதி ஒரு கணபதி இருக்குது இவங்க வீட்டில்.
பிள்ளையார், கணபதி பிள்ளையார் அது இருக்கும் தெரியும்.
உள்ளே இருக்குது, ஆனால் பூட்டி இருக்குது. அந்த அம்மா, ஒரு அம்மா இருப்பாங்க, தவறி போயிட்டாங்க. அந்த அம்மா இல்லைனால பூட்டியே தான் வச்சுருக்காங்க. அவங்க ஃபேமிலியில் இருக்காங்க, வேறு ஆள் இருக்காங்க, அவங்க ஆள் இல்லை இப்போ யாருங்க. இதெல்லாம் அவங்க சொந்தக்காரங்க. நான் முன்னாடி அங்கே போய் கோயில் பார்த்தேன் இல்லையா, ருக்மணி டெம்பிள் விட்டலா, அவங்களோட சொந்தக்காரங்க அவங்க.
ஆனால் அது உடைக்க மாட்டோம், என்ன அப்படியே தான் இருக்கும் அந்த வீடு.
ம் ம்
உடைச்சு உடைச்சு கட்டி வந்துச்சுன்னா ஒரு சில இடங்களை மட்டும் அப்படி முக்கியமான ஆக்கள் என்ன முக்கியமான ஆக்கள் இடத்த
ம் ம் இதெல்லாம் சரி தான். ம்
இந்த சீரடியிலேயே ஒரு ஒரு பேர் வைப்பினம் இல்லை இந்த இடத்துக்கு இது அப்படி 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 இல்லைன்னு.
ஆ அது கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது ஒரு நகர்னு. இது மால்சாபதியோட வீடு, இடித்து கட்டிகிட்டு இருக்காங்க பெருசாப்பம்.
ஆ ஆ மாசாபதி அந்த
மால்சாபதி கண்டோப்பா கோயிலோட பூஜாரி.
பூசாரி.
இதுதான் இதான் வீடு, இடித்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. சமாதி அங்கே இருக்கு, வீடு சமாதி அதில் இருக்குது.
மால்சாபதி.
அந்த அம்மா வந்து இவங்க வந்து மூணாவது ஜென்ரேஷன்.
ஆ அது
ஆ
அச்சா.
நீங்க அப்படியே சொல்லுங்க. அவர் பாவித்த பொருள்களா?
ஆ
அவர் பாவித்த பொருள்களா?
ஆ இல்லை இல்லை, இது அவங்க இருக்காங்க. அதுதான் அதுதான் சமாதி, அவங்களோட சமாதி.
சமாதி.
ஆமாம், இவங்க அந்த அவங்க குடும்பத்தில் உட்காருங்க. அந்த அம்மாவுக்கு ஏதாவது கொடுங்க, பிரச்சனை கொடுங்க.
ஓ ஓ दो मेंबर आया क्या?
ம் ஆ பாஞ்சு லோக் ஆயா, பாக்கி லோக் டீக் நை. பாபா மடியில் ஒருத்தர் படுத்திருப்பார், அதுதான் அவர். ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு வரைக்கும் இருந்திருக்காரு. எண்பத்தாறு எண்பத்தாறு வரைக்கும் இருந்திருக்காரு பாபா மடியில் இருக்கவர். பதினாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு இந்த இருக்கார் இல்லையா, இவர் அவர் தான் இவர். தாஜுதீன் பாபான்னு அந்த உட்காந்துருக்கார் இல்லையா, அவர் இங்கே வந்து இருந்திருக்காருன்னு சொல்கிறாங்க.
சரி.
எங்கேயுமே எடு சின்ன குழந்தையா இருப்பாங்க. தீபாவளி அன்னைக்கு எண்ணெய் கொடுக்க மாட்டாங்க, ஒம்பது காயின் கொடுப்பாரு பாபா. அந்த அம்மாவோட சமாதி
ஆ, லக்ஷ்மி பாய்.
ஒரிஜினல் இல்லை, அது வச்சு வெளியே அவங்க வீட்டில் வச்சுருக்காங்க.
அதுல ஒரிஜினல் காசா?
இங்கே சமாதி செஞ்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு லட்சுமி பாய் இருந்த வீடு இடிஞ்சு கிடக்கலாம்.
ஆ, இந்த இதுல அடைஞ்சு கிடக்க கனகாலமாயிட்டு தானே வேலை செய்யலாம்.
ம்
சொல்லியிருந்தார். ஆனா அந்த இடத்தை அப்படியே விட்டுருக்கணுமா?
ம் சும்மா இருக்குது. அவங்க வேறு இடத்துல தான் இருக்காங்க. சமாதி இங்கே வச்சுருக்காங்க, வேறு இடத்துல இருக்காங்க. இதுதான் பாபா அஞ்சு வீட்டுக்கு பிச்சை எடுக்க வருவாருங்க இல்லையா, அது ஒரு வீடு இது. இதுதான் பைசா பாய் பழைய வீடு. இப்போ வேறு இடத்துல இருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த வீடு. டோர் நம்பர்லாம் இருக்குது பாருங்க. அதில் டோர் நம்பர் எடுத்தீங்களா? டோர் நம்பர்லாம் இங்கேருந்து எடுத்துக்கலாம். மேலே இருக்குது பாருங்க, மேலே நூற்றி அறுபத்தி நாலு.
நூற்றி அறுபத்தி நாலு. அப்ப இது என்ன நம்பர்?
அது என்னன்னு தெரியல எனக்கு.
ஆ, நூற்றி அறுபது.
இது இன்னொருத்தவங்க வீடு. இது இன்னொரு வீடு. அஞ்சு வீடு இல்லையா? ஒன்று ரெண்டு, இது ஒன்று மூணு. இன்னும் ரெண்டு வீடு எனக்கே தெரியல அது எங்கே இருக்குன்ட்டு கரெக்டாக தெரியல. ஆமாம், அஞ்சு வீட்டுக்கு தான் வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து தர்மம் எடுக்க வருவார்.
பாபா என்ன சொன்னீங்க பாபா?
பைஜாபாயோட ஃபஸ்ட்டு வீடு அது.
அது
அது இது அவங்க சொந்தக்காரங்களோட வீடு தான் சொல்லுவாங்க. இப்பவும் வந்து சாவடி உருவம் நடத்துறது அஞ்சு வீட்டுக்காரங்க தான் நடத்துகிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் மூணு மூணு வருஷம்.
இதுவும் அதுதான்.
ஆ
ஏன் அதை உங்களுக்கு பூட்டி வச்சிருக்கிறவங்களா?
ஆ இல்லை, ஆள் இல்லை,
ஆக்கள்
வேற இடத்துல இருக்காங்க அப்போ. ம் இது ஒரு வீடு. இவர் தான் பயாஜி அப்பா கோத்தை பட்டேல்னு பேர். இவர் பேர் பயாஜி அப்பா கோத்தை பட்டேல். இவ பைஜாபாய் வந்து லேடிஸு, பயாஜி அப்பா கோத்தை பட்டேல் வந்து இவர் ஜென்ஸு. இவர் மடியில தான் பாபா லாஸ்ட்டாக உயிரை விட்டார், சமாதியானார்.
அப்படி காட்டி அந்த வீடு அவர் வீட்டுக்கு பக்கத்து
பைஜா பயாஜி அப்பா கொத்த பட்டேல்லாம் எழுதியிருக்கு பாருங்க மேம்.
இது இப்படிதான் இங்க சலூன் இருக்கு.
இது இந்தியனை விட மோசமா கிடக்கு.
எனக்கு இங்க ஒரு ரெண்டு யானை வச்ச ஹோட்டல் தான் எல்லாம் ஹோட்டல்.
பழகிட்டுதுன்னு
ம் முன்னாலே இது வருது ஹோட்டல் வருது. பார்த்து முடிஞ்சுதா? இதுக்கெல்லாம் போகலாமோ? ஹோட்டல்கள், ரெஸ்டாரண்ட்டுகள். சீரடி என்றாலே ஹோட்டலும் ரெஸ்டாரண்ட்டும். அது பாத்தியா?
இவர் தான் தாத்தியா. இவருக்காண்டி தான் வந்து பாபா உயிரை விட்டது. இது பைஜாபாய் அவங்களோட அம்மா. இல்லை, ஆள் இல்லை, பூட்டி கிடக்கு, ஆள் இல்லை.
யாரு இங்க இருக்கிறது?
அந்த அம்மா இருப்பாங்க. மணி பர்ஸ் இருக்குது இல்லை, பாபா யூஸ் பண்ண மணி பர்ஸு இல்லை, பூட்டி இருக்கு, வெளியே பூட்டி இருக்கு.
ஆ ஓகே.
ம் அந்த ஜென்ரேஷனில் மூணாவது ஜென்ரேஷன் ஐயா இவங்க தவறி போயிட்டாங்க. அந்த அம்மா மட்டும் இருக்காங்க. ஐயா இருக்கும்போது எப்போதுமே வீட்டில் இருப்பாங்க. அந்த ஐயா தவறி போனால் இருக்கிறதே இல்லை. ஆ
ஒட்டான் தெரியுதா? அங்கதான் இல்லையா? அங்கால போயிட்டு வா, அதுல எல்லாம் நீ குடிப்போம். வழக்கள் எல்லாம் கேட்டா அடி விழ போகுது. இப்போ காலையில் சாப்பிடையில உண்மையில இளநீ தான் குடிக்க போகிறோம். அவ்வளோ இல்லாது நல்லா களைச்சி போனோம். இந்த இடமெல்லாம் பாபா வாழ்ந்த இடம், பாபா சென்ற இடம், பாபா ஆறாரோட பழைய நாயரோட சமாதி எல்லாம் பார்த்துருக்குறோம். பாருங்கள், இது வந்து எல்லாருக்கும் தெரியாது. தம்பி ரஜினியோட போன வழியாக எல்லாமே வடிவாக சொல்லி காட்டினார். உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். பாபாவோட கதை தெரிஞ்சாக்களுக்கு எல்லாருக்குமே விளங்கியிருக்கும். இளநீ இருக்கிற மாதிரி கேட்டேனாங்க, அது வந்து தண்ணி குறைவாக இருக்குமா. இப்போ இது தண்ணி கூட இருக்கிறேன்டா உங்களுக்கு வழுக்கல் இருக்காதா? சரி குடிச்சுப்பா.
இல்ல, ரெண்டாக்கி போட்டு தருவீங்க. இதை நாங்க குடிப்போம் இல்லை. பழக்கள்
இதுக்கு நல்லா இருக்கு. ஆனால் தண்ணி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வருங்க வருங்க வீடியோ எடுத்துட்டு
இல்லை என்றாலும் நாங்க சாப்பிடுவோம்.
கொஞ்சமாக இருக்குது இதுக்குள்ள. நாங்கள் அதை வர மக பொடியன்கிட்ட கேட்டு எடுத்துட்டோம். இளநீ வந்து அறுபது ரூபா, மூணு பேருக்கு நூற்றி எண்பது ரூபா. இன்றைக்கு நல்ல முப்பத்தஞ்சு நாற்பது கிராட் வரும் நினைக்கிறேன். முப்பத்தஞ்சு கிராட் வரும், முப்பத்தஞ்சு கிட்ட இருக்கும் நினைக்கிறேன். அவ்வளோக்கு வைக்க இந்த பன்னெண்டு மணி ஆக போது இனி தான் போய் சாப்பிட போகிறோம். காலையில் சாப்பிடையில இளநீ மட்டும் குடிச்சிருக்கு. எல்லாம் உண்மையிலே எங்களோட வயிறு எல்லாம் இப்போ வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்குமே உடம்பு சரியில்லாமல் இருந்தது. இன்றைக்கு தான் சுகமாக இருக்கணுட்டு திருப்பி சாப்பிட்டோம்னா வந்துடுமென்ற பயத்திலேயே நாங்கள் இன்றைக்கும் சாப்பாடு கட்டுப்பாடாக தான் இருக்க போகிறோம். வடிவா போய் ஜெயமெல்லாம் சாப்பிடுவோம். இறைச்சி, மீன், பொரியல் எல்லாம். இங்கே வந்து சைவம் கோயிலில் நிற்கிறபடியாக எல்லாம் கவனமாக சாப்பிடுவோம்னு பிளான் பண்ணி வச்சுருக்கிறோம். எல்லாருக்கும் வருத்தம் வந்துட்டு வந்த அஞ்சு பேருக்கும். இதுதான் இன்றைக்கு எங்களோட சாப்பாடு.
எல்லாத்தையும் கட்டுப்பட்டுடலாம்.
பொங்கல்,
அதனால் விபூதி வாங்கிட்டு
சாம்பாரும் சட்னியும். நான் தனியாக பொங்கல் மட்டும்தான் சாப்பிட போகிறேன். பயமாக இருக்குது இன்றைக்கு. ஒரு ஓகே இருந்தாலும் நாங்கள் இன்றைக்கும் கொஞ்சம் வயிற்றை கொஞ்சம் எண்ணெய் சாப்பாடு இல்லாமல் இப்படி சாப்பிட்டோம்டா ஓகே ஆகும்னு நினைக்கிறேன்.
உங்களோட பானையும் சம்பளம் காட்டுங்க. பானம் கறியும் இதுதான் பானம் கறியும். வடிவாயம் வெங்காயம் வைப்பாங்களே எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் வெங்காயம் வைப்பினோம். என்ன வெங்காயம் தேசிக்காயம். பன்னெண்டரை இப்போ தான் நாங்கள் காலையில் சாப்பாடு சாப்பிட்டு போகிறோம். வேண்டாம் மேட காலையில் பயந்து பயந்து தான் சாப்பிட்டோம். அந்த பொங்கல்லாம் சாப்பிட்டு நாங்கள் அதே பயந்து பயந்து தான் சாப்பிட்டு நாங்கள் சாப்பிட்ருக்குறோம். பாப்போம் நாளைக்கு சாப்பிடல மாட்டா. இன்றைக்கு பின்னேரம் பாபாட சாப்பாட்டுக்கு போய் சாப்பிடுவோம் இரவுக்கு. பாப்பா பின்னேரம் வேண்டாம். இன்றைக்கு பின்ன பன்னெண்டரை ஆச்சு. அதுதான் காலமை சாப்பாடே சாப்பிட்ருக்குறோம். இந்த பாபாட சாப்பாட்டு இதுக்கு போய் சாப்பிடுவோம்ண்டு யோசிச்சிருக்கிறோம். போக கிடைச்சா அதுக்கும் ஒரு வீடியோ எடுக்கலாம் உண்டு. பாப்போம் பாபாட சாப்பாட்டையும் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். இப்போ ஹோட்டலுக்கு போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு, இந்த ஹோட்டல் இந்த கோயிலேருந்து ஒரு இருநூறு மீட்டரும் இல்லை, இதுக்குள்ளால போக பின்னால் அப்படியே ஹோட்டல் ஹோட்டல் வருது. இதுதான் கோயில். இதுலேருந்து ஒரு இருநூறு மீட்டரில் ஹோட்டல் ஹோட்டல் இருக்குது.
இப்போ நாங்கள் ஹோட்டலில் இருக்கிறோம். ஹோட்டல் ரூமில் அஞ்சரை ஆகுது. இப்போ கொஞ்சம் வெளியே போய் சாப்பிட போகிறோம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து நாங்கள் உண்மையில் இதுக்கண்டு வந்து சரியாக களைச்சி போனோம். உடம்பு நிலை சரியில்லை, ஒரு இடம் போயில்லை, கணக்க வீடியோ எடுக்கலாமல் இருக்குது. இப்போ நாங்கள் இங்கே இந்த தேத்தண்ணி வைக்கிற ஐட்டங்கள் கொஞ்சம் தந்திருக்கணும். அப்போ அதை வச்சு தேத்தண்ணி ஒன்றை குடிச்சிட்டு கொட்டல்லையும் குடிக்கலாம். இந்த தேத்தண்ணிக்காண்டி போகாமல் இதில் குடிச்சிட்டு நான் கடைகளுக்கு போக போகிறோம். இந்த மத்தியானம் பண்ண மல்லிகைப்பூ வாடாமல் இருந்தாப்புல இப்போ வச்சிருக்கிறேன். திருப்பி அப்படியே இருக்குண்ணே உண்ட அளவுக்கு இதுதான் கப்பு. இங்கே எல்லா ஹோட்டல்லையும் சின்ன கப்பு தான் தந்தவே. இதுதான் இப்போ ஊற்ற போகிறோம். தேத்தண்ணி வச்சுருந்தவே சின்ன பக்கெட்டில் சீனி ப்ரூ காப்பி ஓகே அதை குடிக்கலாம். ஓகே வாங்க தேத்தண்ணி ஊற்றுவோம். கொஞ்சம் தாக்கடாக்கு நாளைக்கு வலிக்கிட போகிறோம். அக்கடையில் கொஞ்சம் கா சாமான்கள் வேண்ட இருக்கு, அப்போ அதை போய் வேண்டுவோம்.
எவ்வளோ பேரும் இந்த லைவை அப்படியே பார்த்துட்டே இருக்கணும். உள்ளுக்கு போக இல்லாதவே இதில் நின்று பார்க்கினேன்.
பஞ்சாயம் வேணும் ஒன்று பஞ்சாய கடைக்குள்ளே வந்திருக்கிறோம். ஒரு கடை கடைன்னு எடுத்து போடுறார், எல்லாமே எடுத்து போட்டுருவேன். இந்த பஞ்சாயம் இந்த கடையில் வாங்கினது.
இல்லாத திருப்பழனி தைப்பூச அன்னதான சங்கம் வந்து கேலிக்கெட்டில் இனிஷியலாக தொடங்கினது. அப்போ ஆரம்ப காலத்தெல்லாம் வந்து எல்லா வீட்டுக்கு வீட்டுக்கு போய் அரிசி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு பழனி மேலேயே போய் அன்னதானம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சப்சிக்வெண்ட்டாக நாளாக நாளாக அங்கே மேலே அலோவ் பண்ணுறதில்ல. அதனால் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு கீழே கொழுமம் ஐயர்வாள் சத்திரங்கிறதுல பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ ஒரு பத்து வருஷமாக அங்கே கேலிக்கெட்டில் எல்லோரும் இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்துட்டாங்க. இல்லை சென்னையில் இப்போ நான் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் இருக்கோம். அதுக்கு இப்போ ப்ரெசென்ட் பிரசிடெண்ட்டாக இருக்கேன். இவங்க ரெண்டு பேரும் கமிட்டியில் இருக்காங்க.
இதில் நாங்கள் வந்து தைப்பூசத்துக்கு பழனியில் வந்து செவன் டேஸ் அன்னதானம் பண்ணோம். பாத யாத்திரை வர்றவங்களுக்கு ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாத வந்து அறுபடை வீடு எல்லா முருகர் கோவிலுக்கும் அன்னதானம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சஷ்டிக்கும் போது பார்த்தீங்கன்னா இங்கேயும் பண்ணுறோம், திருச்செந்தூர்லேயும் பண்ணுறோம். அங்கே கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேருக்கு. இங்கே வந்து நாளைக்கு எத்தனை பேர் வர்றாங்களோ அத்தனை பேருக்கு நாளைக்கு அன்னதானம் பண்ணுவோம். இது இல்லாத வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூன் மாதம் ஸ்கூல் திறக்கும்போது ரொம்ப பிலோ பாவர்ட்டியாக இருக்கிற குழந்தைங்களுக்கு புக்ஸு கொடுக்கறது, யூனிஃபார்ம் கொடுக்கறது, அவங்களுக்கு முடியாதவங்களுக்கு ஃபீஸ் கட்டிகிட்ருக்கோம். அந்தந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டருடைய ரெக்கமெண்டேஷனில் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா மேக்ஸிமம் எல்லா கோவில்லையும் பண்ணுறோம். இப்போ இந்த கொரோனா காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லியே ஒரு இரநூறு பேருக்கு வந்து அன்னதானம் பண்ணிகிட்ருக்கோம்.
டெய்லி அன்னதானம்.
அப்படியே.
பாபாட்ட போயிட்டு இதில் ஹோட்டலில் இருக்கிற பாபா இது. இன்றைக்கு உடம்பு நல்லா ஓகேயாக இருக்குது. சென்னையில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்த்து. எல்லாருக்கும் கொஞ்சம் ஓகே இன்றைக்கு.